வணக்கம். NEWS 4 செய்திகள். சென்னை காளிகாம்பாள் கோவிலில் தேருக்கு வெள்ளி தகடு வேயும் பணி தொடக்கம். அமைச்சர் பி.கே.சேகர்பாபு தொடங்கி வைத்தார். சென்னை காளிகாம்பாள் கோவிலில் ரூபாய் 2.17 கோடி மதிப்பிலான புதிய வெள்ளித்தேர் செய்யும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள மரத்தேருக்கு வெள்ளித்தகடு வேயும் பணிகளை தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே.சேகர்பாபு 2.8.2024 வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கி வைத்தார். 2021-22 நிதியாண்டில் சட்டமன்றத்தில் அறிவித்தபடி சென்னை தம்புச்செட்டி தெருவில் உள்ள காளிகாம்பாள் கோவிலுக்கு புதிய வெள்ளித்தேர் செய்திட ரூபாய் 11 லட்சம் செலவில் மரத்தேர் உருவாக்கும் பணி நிறைவு பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து ரூபாய் 2.17 கோடி மதிப்பிலான 277 கிலோகிராம் எடையுள்ள வெள்ளியை கொண்டு அந்த தேருக்கு வெள்ளி தகடு வேயும் பணிகளை அமைச்சர் பி.கே.சேகர்பாபு தொடங்கி வைத்தார். அப்போது நமது செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர், இன்னும் 6 மாத காலத்திற்குள் வெள்ளி தகடு வேயும் பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து வெள்ளித்தேர் வெள்ளோட்டம் விடப்படும் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து சோதிட முனைவர் பிரம்மஸ்ரீ கே.பி.வித்யாதரன் தலைமையில் இயங்கும் விராட் விஸ்வகர்மா சேவாலயா-வின் சார்பில் சென்னை வாழ் விஸ்வகர்மா மக்களின் அவசரகால மருத்துவ உதவிக்காக ஆம்புலன்ஸ் வாகனம் சென்னை ஸ்ரீ காளிகாம்பாள் கமடேஸ்வரர் தேவஸ்தானத்தில் பூஜை செய்யப்பட்டு தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே.சேகர்பாபு அவர்களால் கொடியசைத்து தொடங்கி வைக்கப்பட்டு மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. முதல் கட்டமாக சென்னையில் வசிக்கும் விஸ்வகுல மக்கள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் இச்சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட நிகழ்வுகளில் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் பி.என். ஸ்ரீதர், கூடுதல் ஆணையர் டாக்டர் ரா. சுகுமார், இணை ஆணையர்கள் ச. லட்சுமணன், மங்கையர்கரசி, ஜ. முல்லை, காளிகாம்பாள் திருக்கோவில் தலைமை அர்ச்சகர் காளிதாஸ், SKN temple and cultures இயக்குனர் ஸ்தபதி பவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் EMS மோகன், அறங்காவலர்கள் எஸ். சர்வேஸ்வரன், we. Srinivasan, raw. Rajendrakumar மற்றும் ஜே. ரமேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.